எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜியின் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாத ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவினில் இந்த டிசம்பர் உங்களுக்கு தரக்கூடிய அனுகூலங்களை பற்றி, சனி பகவான் இருக்கக்கூடிய வக்கர நிவர்த்தி நிலை, குரு வக்கர நிலையிலே எப்படிப்பட்ட அனுகூலங்கள் கிடைக்கும் என்பதை விரிவாக காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதத்திற்கான வழிபாட்டு தெய்வங்கள் என்றால் சூரியன். சூரியனை வழிபடுதல், அர்க்கியம் செய்வது, சூரியனுக்கான வழிபாடு. ஞாயிற்றுக்கிழமைகளிலே சூரியனுக்கு ஒரு தீபமேற்றி வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளிலே அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வழிபாடு, முருகன் வழிபாடு, இவையெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையிலே வளங்களை தரும். ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு, குறிப்பாக காளி போன்ற உக்ர தெய்வ அம்மன்களுக்கு வழிபாடு என்பது வெற்றியை தரும். உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அர்த்தாஷ்டம நிலையிலே இருக்கிறார். இந்த அர்த்தாஷ்டம சனியாக இருப்பவர் வக்ர நிவர்த்தி நவம்பர் பதினாலிலே ஆனார். அந்த வக்ர நிவர்த்தி ஆனார். சூரியன் மீது பார்வை, அதாவது சூரியனுடைய ராசியின் மீதும் பார்வை, சூரியன் மீதும் பார்வை. உங்களுடைய ராசியிலே சூரியன் அமர்ந்திருக்க சூரியன் மீதும் பார்வை. அப்படியாக இருக்கக்கூடிய இந்த மாதத்திலே நிச்சயமாக உங்களுக்கு சில விஷயங்களிலே அனுகூலம் இருக்கிறது. சூரியன் புதனோடு இணைந்து உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கிறார். ஆகையினாலே நல்ல விஷயங்களை யோசித்து செயல்படுத்தும் போது அதிலே உங்களுக்கான உரிமை இருக்கிறது, உண்மை இருக்கிறது என்றால் மிகப்பெரிய ஒரு லாபத்தை தருவார். குறிப்பாக உங்களுடைய பாக்கிய நிலைகளிலே வெற்றி என்பது கிடைக்கும். பாக்கியத்திலே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்று அமர்ந்திருந்தாலும் கூட அது பல நிலைகளிலே வெற்றிதான். காரணம், உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய், ஆறாம் இடத்திற்கும் அதிபதி செவ்வாய். ஆறாம் இடத்து அதிபதி நீச்சம் பெற்று பாக்கியத்திலே அமர்வது மிகப்பெரிய குறையெல்லாம் இல்லை. ஆகையினால் ஆனால் எதிலுமே சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இந்த நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் என்பது கிடைக்கும். அரசு உத்தியோகம் அல்லது சம்பளம் வாங்கக்கூடிய ஏதேனும் ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் அதிலே நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஏற்றம் என்பது இருக்கும், ஒரு மாற்றம் முன்னேற்றம் என்பது நிச்சயமாக அமையும். அது மட்டுமல்லாமல் ஆறாம் இடத்து பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடிய இந்த கடன் போன்ற விஷயங்களிலிருந்து ஒரு விலக்கு கிடைக்கக்கூடிய, ஒரு விமோசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அல்லது கடன் வாங்கி ஏதேனும் ஒரு முன்னேற்றம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கான வாய்ப்புகள் தென்படும். இந்த நாலாம் இடத்து சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். இந்த அர்த்தாஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அதனோடு கூட ஒரு நிலை என்னவென்றால், இந்த சனி பகவான் சதயச்சனியாக இருக்கிறார். இந்த சதயச்சனியாக சனி பகவான் இருக்கும்போது சில விஷயங்களிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, முப்பது ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை மட்டுமே அதிர்ஷ்டம் என்று ஏன் தலைப்பு என்றால், உங்களை பொறுத்தவரை குடும்ப விஷயம், வாகனம், வீடு, சொத்து சார்ந்த பிரச்சனை, குழந்தைகள், காதல் இவற்றிலே ஏதேனும் சிக்கல் இருக்கிறது, இதனால் லாபம் இல்லை, மன கஷ்டம் இருக்கிறது என்றால், இதுவரை நீங்கள் கடைபிடித்து வந்த பாதையிலிருந்து ஒரு மாற்றத்தை நிகழ்த்தினால் சதயச்சனி, உத்திரட்டாதி ராகு, உத்திரம் கேது இந்த மூன்று நிலைகள் மீண்டும் வருவதற்கு இதுல ஒன்று வர வேண்டும் என்றாலும் சதயச்சனி வர வேண்டும் என்றாலும் கூட ஒரு முப்பது ஆண்டு காலம் பிடிக்கும். ஆகையினால இதுல ஒரு மாற்றம் செய்தால் ஒரு முன்னேற்றம், மகிழ்ச்சி தரக்கூடிய மாற்றத்தை அடைந்து விடலாம். அதனால்தான் ஏற்கனவே ஒரு பதிவு தந்திருக்கின்றேன், ராகு தரக்கூடிய சிம்மாசனம் என்ற பதிவிலே அதை பற்றி நான் உங்களுக்கு பகிர்ந்திருப்பேன். இந்த சதய சனி இருபத்தி ஏழு டிசம்பர் வரை சதய நட்சத்திரத்திலேயே சனி பகவான் இருப்பார். இந்த சதய சனியில உறவுகள் மூலமாக, நட்பு வட்டாரங்கள் மூலமாக, அதுவும் புதிதாக ஏற்படக்கூடிய நட்பு வட்டாரங்களை அவர்களை உண்மையான விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தும் போது வாழ்க்கையில ஏற்றம் என்பது இருக்கும். இதுவரை உங்களுடைய பேச்சில இருந்த அந்த போலித்தனமோ அல்லது பக்குவமற்ற நிலையோ இவையெல்லாம் சற்று பொடிபட்டு இப்போது வெற்றிக்கான பேச்சு மட்டுமே பேசுவோம் என்ற நிலைக்கு மாறி இந்த பேச்சிலே ஒரு பொருள் பொதிந்த பேச்சாக மாறும். புதிய வீடு அல்லது புதிய வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்களில் சீரான முறையை கடைபிடித்து நன்மை வரக்கூடிய அமைப்பை பெற்றுவிடக்கூடிய அமைப்பில் இது சனி பகவான் தருகிறார். அது மட்டுமல்ல, வெளியூர் வெளியூர் மக்கள், வெளி மொழி பேசக்கூடியவர், வேற்று மொழி பேசக்கூடியவர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுக்கு சாதாரணமான ஒரு நிலையில இருக்கிறீர்கள் அல்லது இருக்கக்கூடிய நிலையில நிம்மதி இல்லை என்றால் நிம்மதியான ஒரு நிலைக்கு இந்த நிலை மாறும். ரிஷப ராசியிலே குரு பகவான் தற்சமயத்துல வக்கரம் பெற்றிருக்கிறார். இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதி. ஆகையினாலே முக்கிய நிலைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போது வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய அந்த நிலை. ஆகையினால் இந்த நிலையில் உங்களுக்கு சனி பகவான் அவர் நான்காம் இடத்துல அர்த்தாசிரமமாக இருந்திருந்தாலும் இருக்கிறார் என்றாலும் அந்த நிலையிலேயே அவர் வரக்கூடிய மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருப்பார் என்றாலும் கூட இந்த காலகட்டம் இந்த டிசம்பர் மாதத்திலே வீடு வாங்குவதற்கான முயற்சிகள் எடுத்தால் ஒரு வெற்றி என்பது இருக்கும். அதனால் அதிலே கவனம் செலுத்தலாம். அது மட்டுமல்ல, சுக்கிரன் மகர ராசியில இருப்பது என்பது உங்களுக்கு புதிய வீடு, புதிய வாகனம், அதாவது மகிழ்ச்சி தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயங்களிலே முயற்சி என்றால் அதிலே ஒரு வெற்றியை தரக்கூடிய அந்த அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். ஆகையினாலே அதை நீங்கள் கவலை இல்லாமல் செய்யலாம். மேலும் சஷ்ட அஷ்டக நிலை, சஷ்ட அஷ்டக நிலை என்பது செவ்வாய் சனி பார்வை என்பது இருக்கிறது. இந்த செவ்வாய் சனி பார்வை என்பது உங்களுக்கு பெரிய அளவிலே எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தி விடாது. ஆனால் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள், குறிப்பாக உங்களோடு வயதிலே முதிர்ந்த பெண்கள் இருக்கிறார்கள் என்றால், தாயார் குறிப்பாக அல்லது பாட்டி இருக்கிறார்கள் என்றால், அவர்களுடைய உடல்நிலையில் மீது சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது பெரிய செலவையெல்லாம், மருத்துவ செலவையெல்லாம் தவிர்த்து விடலாம். உங்களுடைய வேலை, வியாபாரம், தொழிலிலே நீங்கள் புதிதாக எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளுக்கு, ஒரு முயற்சிக்கு அதன் மீது ஆர்வத்தை அதிகமாக நீங்கள் செலுத்தக்கூடிய நேரமாக இருக்கும். எதையும் சாதித்து விடலாம் தொழில் வியாபாரத்திலே, அதனால் தன லாபம் என்பது இருக்கும் என்று தன்னம்பிக்கை என்பது நிச்சயமாக பிறக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு என்பது நிச்சயமாக உங்களுக்கு எல்லா நிலைகளிலுமே கை கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலே மிக முக்கிய விஷயங்களை நீங்க பார்க்க வேண்டும் என்றால் எல்லா நிலைகளிலும் ஒரு அட்வைஸ், ஒரு அறிவுரை என்பது நிச்சயமாக உங்களுக்கு தேவை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தேவையே நல்ல அட்வைஸ். நட்பென்று பகையாகும், பகை என்று நட்பாகும். இதுதான் மாறி மாறி வரக்கூடிய நிலை. ஏனால் பிரபஞ்சத்தினுடைய அமைப்பே, கட்டமைப்பே ஒன்று மற்றும் ஆறாம் இடத்து அதிபதி உங்கள் ராசிநாதனாக இருப்பார். அவர் இப்போது பாக்கியத்திலே நீச்சம் பெற்று வக்கரம் பெற்றிருக்கிறார். இப்போது ஒரு மாணவ பருவத்தில் இருக்கிறீர்கள், கல்லூரி அல்லது பள்ளிக்கூடத்தினுடைய அந்த கடைசி இறுதி வகுப்புகள் என்று சொல்லக்கூடிய ஹையர் செகண்டரி பதினொன்று பன்னிரெண்டாவது லெவன்த் டுவெல்த்தில் இருக்கிறீர்கள் என்றால் நல்ல ஒரு அறிவுரை, ஆசிரியரிடம் பணிவு கனிவோடு இருக்க வேண்டும். உதாசீனப்படுத்துவது, நக்கலடிப்பது போன்ற விஷயங்கள் இருந்தால் பின்தங்கி விடுவீர்கள். அதனால் அவர்களை உதாசீனப்படுத்தாமல் இருக்கும்போது அவர்களாகவே அழைத்து உங்களுக்கு தரக்கூடிய டிப்ஸ், அறிவுரை என்பது வாழ்க்கையிலே மிக இன்றியமையாத பல நிலைகளை அடைவதற்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உதாரணத்துக்கு இந்த கல்லூரியிலே ஒரு விண்ணப்பம் செய் என்று சொல்லலாம், அல்லது இந்த பாடப்பிரிவை தேர்ந்தெடு, நான் சிபாரிசு செய்கிறேன் என்று சொல்லலாம். ஆகையினால நல்லவர்களுடைய அந்த ஆலோசனை இப்போது பின்பற்ற வேண்டும். இல்லை என்றால் எந்த நிலையிலும் மாணவர்களாக இருந்தாலும் ஒரு தொழிலில் இருந்தாலும் இதுவரை இருந்த நட்பு உறவெல்லாம் பகையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு, பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு நல்ல ஒரு அட்வைஸ், அறிவுரை என்பது தேவையாக இருக்கக்கூடிய அமைப்பு. உங்கள் ராசிநாதன் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரம், இதிலே உடல் நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் எச்சரிக்கை, இம்யூனிட்டி சார்ந்த விஷயத்துல, அதாவது எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி என்பது சற்று குறையக்கூடிய அமைப்பை காட்டும். ஆகையினால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். காதல் சார்ந்த விஷயம் வெற்றி பெறுமா என்றால் ஐந்தாம் இடத்து அதிபதி, அந்த ஐந்தாம் இடத்துல ராகு. காதல் நிச்சயமாக அது தீராத காதல், மோக காதலாக மாறக்கூடிய அமைப்பை கூட இந்த ராகு தந்து விடுவார். அது மட்டுமல்ல, சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அது அற்புதத்தை தர, அந்த காதல் முயற்சிகள் வெற்றியை பெறும். அதை திருமணத்திலே முடிக்க வாய்ப்பு இருக்குமா என்றால் நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினாலே திருமணத்தை நோக்கிய காதல் வெற்றி பெறுவதற்கான வக்ரகுருவினுடைய பார்வை ராசியின் மீது, எப்படியோ ஒரு காதலை வெற்றி பெற வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதை நிச்சயமாக முடித்துக் கொள்ளக்கூடிய அற்புதம் என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, டிசம்பர் மாத துவக்கத்தில் சந்திரன் மற்றும் குரு ஒருவரோடு ஒருவர் பார்வை என்பது இது ஒரு அற்புத யோகம், கஜகேசரி யோகம் என்பார்கள். ஆகையினால் எதையும் சாதிக்க வேண்டும் என்று மாதத்தினுடைய துவக்கத்திலே சங்கல்பம் செய்து கொண்டால் வெற்றி, நேர்மை அதில் இருக்கிறது என்றால் மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடும் கிரக நிலைகளாக, சந்தோஷ கிரக நிலைகளாக அமைகிறது. வியாபாரம் தொழிலில நான் சொன்னேன், புதிதாக யோசித்தாலும் கூட தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு செயல்படுவீர்கள். ஏற்கனவே தொழில் வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அதில் உங்களுடைய விடாமுயற்சியும் தொடர் உழைப்பும் இருக்கும்போது வெற்றி என்பது இருக்கும், லாபம் என்பது ஒரு எதிர்பார்த்த லாபம் என்பது நிச்சயமாக இருக்கும். ஆனால் மிகப்பெரிய லாபம் தனலாபம் வருமா என்றால் அதற்கு சற்று வழியில்லை என்று தான் சொல்ல வேண்டும். மாணவ மாணவிகளுக்கு நிச்சயமாக பாராட்டு பரிசு மழை கிடைக்கும். எப்போது? ஆசிரியர்களை மதித்து பணிவு கனிவோடு நடந்து கொள்ளும் போது. ஆகையினால் இந்த மாதத்திலே குருவிற்கான வழிபாடு, செவ்வாய்க்கான வழிபாடு, சனி பகவானுக்கான வழிபாடு இவையெல்லாம் செய்யும் போது வெற்றி நிச்சயமாக இருக்கிறது. சந்திராஷ்டம தினங்கள் என்று பார்க்க போவோமேயானால் இந்த டிசம்பர் மாதத்திலே பதினைந்தாம் தேதி மூன்று மணி நாலு பி எம், அதாவது மதியம் மூன்று மணி நாலு பி எம் முதல் டிசம்பர் பதினேழு மாலை ஆறு நாற்பத்தி ஏழு வரை சந்திராஷ்டமமாக இருக்கிறது. ஆகையினாலே பதினாறு பதினேழு ஆகிய தேதிகள் இரண்டும் உங்களுக்கு முழு சந்திராஷ்டமமாக இருக்கிறது. அதன் பின்பு சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஏழு டிசம்பர் ஏழு, டிசம்பர் எட்டு, பதினாறு, பதினேழு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய நாட்களில் கூடுதல் எச்சரிக்கையோடு, அதாவது சாதாரணமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வாகன பயணங்களில் சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது, பயண வழிகளிலே பாதுகாப்போடு பயணத்தை செய்வது, சட்டம் மற்றும் விதிமுறைக்கு ஏற்ப நடந்து கொள்வது உங்களுக்கு அனுகூல பலன்களை தரும். எனது அன்பு நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அவ்வப்போது நான் தரக்கூடிய கிரக நிலைகளினுடைய மாற்றங்கள் தரக்கூடிய அனுகூலம் அல்லது அனுகூலமற்ற நிலைகளிலும் எப்படி அனுகூலமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் வாழ்க்கையிலே ஏற்றத்தை நோக்கிய ஒரு பாதையும் தரும் என்று நம்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.